ஆ
நீ சொன்னதா?
நிறைய எங்கிட்ட இருக்கும்ல, எப்படியும் எப்படியாவது ம மலுங்களுக்காவது வாசிக்கிறேன் ஊருக்குள்ள இருக்கும்ல.
ஆ சூப்பர் ஐடியா வேணும்ல.
பாடலை பாராட்டி கே கே எஸ் செல்வகுமார் அன்பு தம்பிகள் பிபிஎம் பாய்ஸ் சார்பாக சூரமாறன் பாடல் பாடுவதற்காக அன்பளிப்பு செய்த அன்பு எங்கள் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கலைக்குழு சார் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஆ
நேத்தெல்லாம் வெட்ட வெளியில உட்காந்துருந்ததுக்கு அதுக்கும் எல்லாம் குளிரில் நடுங்கிட்டே இருந்து நாலு மணிக்கெல்லாம் நாடகத்தை முடிச்சாச்சு.
அது ஏன் இன்னைக்கு நமக்கு மட்டும் ம்
இன்னைக்கு உள்ள வெக்கையா இருக்கப்பா.
அதியா ஆ
ஏ நான் சொல்லிட்டேன், இன்னைக்கு குளிர்லாம் எதுவும் வராது.
அது மாதிரி அவங்களுக்கும் வராது.
அப்படி உங்களுக்கு யாருக்காவது குளிர் வந்துச்சுன்னா உள்ளே வந்து உட்காந்துக்கங்க.
உள்ளே வந்து சும்மா உட்கார முடியாதுமா.
பப்புனுக்காரன் இருக்கேன், அதுக்கு நான் இல்லை. அதனால அந்த வேலைக்கு போகணும்.
ரெடி,
அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
என்ன மிருதங்கார இன்னும் இந்த மாலையை கழட்டலையா? வருஷம் முழுக்க போட்டிருக்கீங்க.
மார்கழி மாசமா?
ஆ அது ஏன் மார்கழி மாதம் ஆனால் எல்லாரும் மாலை ஓடுறீங்களையா?
ம் ஏ
எட்டு மாசமா விரதத்தில் இருக்கேன்.
நல்லா இருங்க. எப்படி இருக்கீங்க? சரி, நீங்க எல்லாருக்கும் முத வணக்கம்.
இருக்கிறது தெரியல.
ஆ அப்புறம் மைக் செட்டுக்காரரே,
ஆ
எனக்கு அதை வாங்கி கொடுத்தா தப்பா போச்சு. அப்புறம் சாப்பிட்டீங்களா?
தம்பியை சாப்பிட்டாச்சுல?
ஆ இன்னைக்கு தப்பா சிரிச்ச முகத்தோட ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன்.
ஆஹா,
இல்லாட்டினா பொண்டாட்டியை பறி கொடுத்த மாதிரியே உட்காந்துருப்பாங்க. இன்னைக்கு தான் கேட்டோன்னே பதில் சிரிச்சோம். ஏன்னா இளவட்டை அப்படித்தான் தெரியும்.
உட்காந்துருக்க தம்பி இல்லை புறான்.
ஆள் கொஞ்சம் பல்கா இருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஆ
காலையில விடிஞ்சு பாரு. அதனால வந்த வேலைக்கு போவோம்.
ரெடி.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டேனடா,
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி.
கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பேனடா, ஏ ஓஞ்சு போனேனடா, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல நான் காஞ்சு போனேனடா, உன்னை காணாத பொழுதினில கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டேனடா, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பேனடா,
ஓ கண்ணிமைக்கும் நேரத்திலே. ஆமா ஆமா ஆமா. ரெடி ரெடி. ஓடி அப்படியே ஓடி
வரதேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணே இல்ல, வர போல நான் கிடைச்சா என்ன மிச்ச யாரும் இல்ல,
மனம் தேடி ஊரு ஊரோய். அப்படி போடு.
ஊரெல்லாம் பார்க்கும்படி தாலிய கட்டிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தாப்பால போட்டுக்கலாம். அடி சிரிக்க சிங்காரியே நூறு ரூபாய்க்கு சில்லறை கொடு, சீசன் இல்ல மாம்பழமே எங்க அண்ணத்தை பறிக்க வீடு.
ஓ
அட நிலையா தலை முளைச்சே அந்த நினைப்புல கைய விதைச்சே. கண்ணிமைக்கும்
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி. போட் அப்படி அப்படி.
வள வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது.
ஆமா ஐவா.
அடி என்ன சொல்ல நான் பாட எதுவும் பொய்யும் இல்லை, என் எண்ணமெல்லாம் உன்னதானே நினைச்சு ஆசை போடுறது. நான் திருடி பழக்கம் இல்லை, ஆனா திருடதானே நடி, உன்னை பார்க்காத நேரமெல்லாம் நான் பார்த்து ரசிச்சேன் நடி. இது நிலையா தொடராம என்னை ஏத்துக்க வேணுமடி.
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி
கற்கண்டு நீ கையில் வந்தா
நடி
கண்ணிமைக்கும் நேரத்துல.
காதல் கொண்டேனடி. கொஞ்சம் இழுத்து போடியா. டேய் ஆடி திருவாரூர் தேரே பக்கம் வாடி, திருவிழா உன்னைக்கு சொல்லித்தாடி. வச்ச பார்வை தீராதடி மச்சான் நெஞ்சு மாறாதடி. அப்படியே தானாட்ட நீ பொருந்த தானே. அப்படியே டேய் வேணாமா? அப்படியே ஆமா.
ஏய்
ஆ சரிங்க, இப்படியே ஆடி இருந்தா
அப்படி
இந்த இன்னும் ஒரு தடவை ஆட்டுமா அந்த தம்பி பார்க்கலையா அம்மா? லேசா இந்த தக தகன்னு தெரியுதுல.
எதை நான் என்ன குலுக்கு சீட்டா போட்டுக்கிட்டு இருக்கேன்?
இல்லப்பா தக தகன்னு தெரியுதுல.
போதும் போதும்.
இருடா காமி பொம்படா இருடா வீசுவா.
அவனுக்கு தெரியலையா இல்லை உனக்கு தெரியலையா?
எனக்கு தான் ஊடமாட தெரியல.
இங்க
நீ காசையும் வாங்கிட்டு ஓசியில பார்க்கலாம்னு தெரியுற. ஒழுக்கமா உட்காரு.
இல்ல கண்ணு தெரியலம்மா முதல்ல.
அவங்க எல்லாம் மாலை போட்டிருக்காங்கப்பா.
சந்தி பார்த்து.
தேசம் மட்டும் தலைவர் அடி, முத்தரையர் தெய்வமாக வாழ்ந்தாரடி. தென்னகத்து சீமையிலே திருச்சி நகர் சீமையிலே சீரோடு வாழ்ந்த மகன் தெய்வம் யாரு? தேசம் மட்டும் தலைவர் அடி, தேசம் மட்டும் தலைவர் அடி, முத்தரையர் தெய்வமாக வாழ்ந்தாரடி. தென்னகத்து சீமையிலே தேரோடு வீதியிலே, தென்னகத்து சீமையிலே தேரோடு வீதியிலே தெய்வம் யாரு? அந்த தெய்வம் யாரு கூறு வீரமுத்திரையர் பேரு. தெய்வம் யாரு கூறு வீரமுத்திரையர் பேரு. நேர்மெனும் கிராமத்திலே நேர்த்தியாக பிறந்தாரடி. நேர்மெனும் கிராமத்திலே நேர்த்தியாக பிறந்தாரடி. நெஞ்செழுதி கொண்டதொரு மன்னராக வந்தாரடி. நெஞ்சுறுதி கொண்டதொரு மன்னராக வந்தாரடி. இங்கே என்று பெருமிடு முத்தரையர் எங்கே என்று தேடு அவர் புகழ நீ பாடு. எங்கே என்று தேடு அவர் புகழ நீ பாடு. கடவுளுக்கு கண் கொடுத்த கண்ணப்பர் ஒரு அம்சமடி. கடவுளுக்கு கண் கொடுத்த கண்ணப்பர் குல அம்சமடி.
கண் கண்ட தெய்வமாக வாழ்ந்து வந்த மன்னரடி, கண் கண்ட தெய்வமாக வாழ்ந்து வந்த மன்னரடி எங்கே என்று வீரே முத்தரையர் எங்கே என்று தேடு அவர் புகழ நீ பாடு, எங்கே என்று தேடு அவர் புகழ நீ பாடு. நாட்டுக்காக பாடுபட்ட நல்ல ஒரு முத்தரையர் என் தங்கமே, நாட்டுக்காக பாடுபட்ட நம்ம குல முத்திரையே நாடாளு சீமையெல்லாம் பேரு பெற்ற மன்னரடி, நாடாளு சீமையெல்லாம் பேரு பெற்ற மன்னரடி இங்கே என்று முத்தரையர் பெருமிடுகு வீர முத்தரையர் ஏடு அவர் புகழ நீ பாடு, முத்தரையர் பேரு அவர் புகழ நீ தேடு. வாழ்பிடித்த வள்ளலாக வாழ்ந்து வந்த வீரனடி, வாழ்பிடித்த மன்னனாக வாழ்ந்து வந்த வீரனடி, பேரரசு என்று சொல்லும் பெருமிடுகு முத்தரையர், பேரரசு என்று சொல்லும் பெருமிடுகு முத்தரையர் எங்கே என்று அவரை இங்கே என்று தேடு அவர் புகழ நீ பாடு, எங்கே என்று தேடு அவர் புகழ நீ பாடு. தேசமொட்ட தலைவனடி பெருமிடுகு முத்தரையர் தெய்வமாக வாழ்ந்தாரடி, தென்னகத்து சீமையிலே தேரோடு வீதியிலே, திருச்சிநகர் சீமையிலே தேரோடு வீதியிலே தெய்வம் யாரு, அந்த தெய்வம் யாரு கூறு வீரமுத்தரையர் பேரு, தெய்வம் யாரு கூறு வீரமுத்தரையர் பேரு. நன்றி நன்றி நன்றி. பாடலை பாராட்டி அன்பளிப்பு செய்த அன்பு எங்களுக்கு என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கலைக்குழு சார் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.